வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி வந்து MADHAVARAM SELAVAYIL இருக்குது. ப்ராப்பர்ட்டி வந்து லேண்டோட ஏரியா வந்து 880 ஸ்கொயர் ஃபீட்டு. Build up area வந்து பார்த்திங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. என்ட்ரன்ஸ் போனோடனே ஒரு ஹாலு, டிவி ஷோகேஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஹால்லேயே வந்துடும். சோஃபா செட்டு நீங்கள் பார்த்துருக்கீங்களா, பெரிய சோஃபா செட்டே போடலாம். அதேமாரி பெட்ரூமும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டோட இன்ஸ்டாலேஷன் பண்ணிக்கலாம். பெட்ரூமுக்கும் கிங் சைஸ் தான் பெட்ரூம் போட்டிருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட் சைடில் வந்து கிச்சன் இருக்குது. கிச்சனுக்கு செட்பேக் இடம் போட்டிருக்காங்க. அது பக்கத்துலேயே வந்து ஒரு பெட்ரூமு. எல்லா பொருட்களையும் காம்பேக்டாக வைக்கிற மாதிரி இடமும் இருக்குது, ஸ்பேசேஜ் இருக்குது. மேலே போனோடனே
ஓப்பன் நல்லா இருக்கு.
நல்ல அட்ராக்டிவான ஒரு இடம். யாருன்னா கெஸ்ட்டு வந்தாங்கன்னா அவங்கள தங்க வைக்கிறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம மினி ஹோம் தேட்டர் போட்டு ப்ரொஜெக்டர் வச்சு நம்ம டிவி பார்க்குற மாதிரி அந்த ஏரியா இருக்கும். ப்ளஸ் அப்படி இல்லை பசங்களோட ஸ்டடி ஹாலு, ஒரு சீஃப் கெஸ்ட்டு யாருன்னா வந்தாங்கன்னா ஸ்டே பண்ணுறதுக்கு, இப்படி நிறைய பர்பஸ்க்கு இந்த ரூம் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு அட்வான்ஸு அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது, வெஸ்டர்ன் டாய்லெட். இதுக்கும் வந்து கபோர்டு ஒர்க்கிங்லாம் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ஸோ குடியேறதுனாக்கா நம்மளுக்கு ஒரு சில செலவுகள் தான் இருக்கும், ரொம்ப பெரிய காம்பேக்டான செலவு இருக்காது. சுற்றிலும் பார்த்திங்கன்னா நல்ல வென்டிலேஷனோட ஏரியா ஸ்பேசேஜ் இருக்கும். முக்கியமாக சொல்லணும்னா இது ரோடு ஃபேஸிங்லேயே ப்ராப்பர்ட்டி இருக்குது. ரோடு சைஸ் வந்து 24, 22, 22, 24 அப்படி ஃபீட்டில் தான் இருக்கும். அதேமாதிரி மொட்டை மாடியில் பார்த்திங்கன்னா கூலிங் டைல்ஸ் இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்காங்க. சேஃப்டி கேட் இருக்குது. இதுக்கு மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோரிங் பண்ணுற இடத்துல வந்து ஆர்சி காங்கிரீட் போட்டிருக்காங்க. ஸோ மேலே போய் பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஷீட்டு இல்லாமல் தரைத்தலை தான் போட்டிருக்காங்க. உங்களுக்கு இதே பில்டு பண்ணோன்னா கூட மேலேயே நீங்கள் ரெண்டு பெட்ரூம் போட்டு ரைஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ஒரு பெட்ரூம் இருக்கிறதால இன்னொரு பெட்ரூம் போட்டிங்கனாக்கா பில்டப் ஏரியா 8 8 16 1600 ஸ்கொயர் ஃபீட் வந்து உங்களுக்கு பில்டப் ஏரியா வந்துடும். இடம் வாங்குவதற்கும் விற்பதற்கும் சிறந்த முறையில் செய்து கொடுக்கிறோம். மற்றும் உங்களுடைய சொத்துக்களை விற்க வேண்டுமென்றால் தகவல் தெரியப்படுத்துங்கள் இந்த எண்ணிற்கு. நன்றிகள்.